வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி அறிவோம் அறிவியலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயாகரா எப்படி வேலை செய்யுது? என்ன சார் எல்லாத்தையும் விட்டு நேராக செக்ஸ் மேட்ருக்கு வந்துட்டீங்க அப்படின்றீங்களா? செக்ஸு தான் கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய ஒரு சப்ஜெக்ட்டுங்க. அது பேசாமையே நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க, காசை இழந்துக்கிட்டு இருக்காங்க, மன சோர்வுக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. ஸோ அதை குறித்த செய்திகளையும் வயாகராவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அறிவோம் அறிவியலில் பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். செக்ஸ், உடலுறவு அப்படின்றத பற்றி நமக்கு வந்து பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு கேள்விகள், பல்வேறு சந்தேகங்கள்லாம் இருக்கும். அப்போ இந்த சந்தேகங்கள் கேள்விகளெல்லாம் நம்ம எங்கே போய் தீர்த்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு செக்ஸ் அறிமுகம் ஆவதே பெரும்பாலும் இல்லை, 99.9% சொல்லலாம், இல்லை 100%னே சொல்லலாம். செக்ஸ் என்பது நமக்கு அறிமுகம் ஆவது எப்படி அறிமுகமாகுது அப்படின்னா போர்னோகிராஃபி மூலமாக தான். அது புத்தக வடிவிலாக இருக்கட்டும், இல்லை வீடியோ வடிவாக இருக்கட்டும், எப்படி பார்த்தீங்கன்னாலும் செக்ஸ் என்பது நமக்கு அறிமுகமாவது போர்னோகிராஃபி எனக்கூடிய அந்த மஞ்சள் பத்திரிகை இல்லை நீலப்படங்கள் இந்த இது மூலமாகத்தான் நமக்கு வருது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படங்களை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து ஒரு மனசோர்வு ஏற்பட்டுருது. அந்த படத்தை பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, படம் வந்து 1 மணி நேரம் ஓடுது, ஒரு சிடி வாங்கி பார்க்குறாங்க, 1 மணி நேரம் கிட்ட ஓடுது. அதெல்லாம் பார்க்கும்போது எப்பா எவ்வளோ நேரமாக அவங்க 2 பேரும் செஞ்சிட்டே இருக்காங்கப்பா அப்படின்னு அதை பார்த்துட்டு இவர்களும் திருமணத்துக்கு பிறகு நம்மளும் அது மாதிரி 1 மணி நேரம் 2 மணி நேரம் செஞ்சிடணும்ப்பா அப்படின்ற ஒரு நினைப்புக்கு வந்துடுறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செய்ய முடியலன்னு உடனே மன அழுத்தம் ஆகிடுது. அந்த மன அழுத்தத்தின் காரணமாக ஆன்சைட்டி வருது. ஆன்சைட்டி வரும்போது என்ன ஆகுது, ப்ரீமெச்சூர் எஜாக்குலேஷன். ப்ரீமெச்சூர் எஜாக்குலேஷன்னா உடலுறவில் ஈடுபட தொடங்கிய உடனே விந்து வெளியேறுவது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த மன அழுத்தத்தின் காரணமாக தான் ஏற்படுது. உண்மையில் நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடி, நம்மளுடைய உடல் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மால் குறைந்தபட்சம் 2 நிமிஷத்துலேருந்து அதிகபட்சம் 3, 3.5 நிமிஷம்தான் மனிதர்களால் உடலுறவில் ஈடுபட முடியும். அதுக்கு மேலே ஈடுபட முடியாது. அந்த பயாலஜி ஃபேக்டை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. சந்தேகம் இருந்தால் லாட்ஜி வைத்தியர்கிட்ட போகாதீங்க தயவுசெய்து. லாட்ஜி வைத்தியர்கிட்ட போனீங்கன்னா என்ன கேட்பாங்க அப்படின்னா, மினிமமாக உங்களுக்கு ஃபீஸுன்னு ஒன்றும் வாங்க மாட்டாங்க, மருந்து வாங்கிக்கோம்பாங்க. அந்த மருந்துக்கு பார்த்தீங்கன்னா 25,000 30,000 போடுவான். அது பூரா என்னென்னா லேகியோன்னு போட்டு உருண்டை உருண்டையாக கொடுத்துருவாங்க. அதையும் நீங்கள் வாங்கி 6 மாதம் தின்னு பார்ப்பீங்க. தின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமும் அதனால் பலன் இல்லைன்றதுனால அதை வெளியவும் போய் சொல்ல மாட்டீங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஆண்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா, அவனுக்கு வந்து முதல்ல நம்மளால் 2 நிமிஷத்துக்கு மேலே செய்ய முடியலையேன்னு ஒரு மன அழுத்தம் வந்துடுது. அந்த மன அழுத்தத்தின் காரணமாக ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷனும் ஆகிடுது. இப்போ இது ரெண்டும் பிரச்சனையும் இருக்குன்றதுக்காக ஒருத்தர்கிட்ட போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்னு வெளியே யார்ட்டையாவது சொல்லுவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறதுக்கு பயப்படுவான். என்ன அவனுக்கு சிந்தனை வந்துடும்னா, இதை போய் நம்ம வெளியே சொன்னோம்னா நம்ம வந்து ஆண்மை இல்லாதவன் அப்படின்னு நம்மளை நினச்சிருவாங்க. அப்படி நினைக்கிறது மட்டும் இல்லாமல் இவனுங்க தான் நிறைய செக்ஸ் கதையெல்லாம் படித்து வச்சுருக்காங்கல்ல. அதுக்கு பேர் வந்து யூஎஸ்ஏன்னு நான் காலேஜ் படிக்கிற காலத்தில் சொல்லுவாங்க. யூஎஸ்ஏனா என்னென்னா அன்சாட்டிஸ்ஃபைடு ஆன்ட்டி அப்படிம்பாங்க. அப்போ என் மனைவி வந்து உடலுறவில் திருப்தி கிடைக்காத ஒரு பெண்ணாக இருக்கிறா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் நினச்சிருவானோ, என் நண்பர்கள் நினச்சிருவாங்களோ, அப்படி நினைக்கிறது மூலமாக என் மனைவியோடு ஏதாவது பண்ணலான்னு ட்ரை பண்ணுவாங்களோ, இப்படி இவன் மண்டைக்குள்ளே 1000 குழப்பங்கள் ஓடி முதல்ல இதை வெளியவே சொல்ல மாட்டான். 30,000 கொடுத்து மருந்து வாங்கி சாப்பிட்ருப்பான். அப்புறம் அது வேலை செய்யலைன்றதையும் வெளியே போய் சொல்ல மாட்டான். அதுக்கப்புறம் அந்த வைத்தியர்ட்டையும் போக மாட்டான், வேற ஒரு வைத்தியர்கிட்ட போவான், மறுபடியும் காசை இழப்பான். நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி வைத்தியர்கள்ட்டெல்லாம் போகாதீங்க, சரியா? முதல்ல ஒரு விஷயம், அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுங்க. 2 முதல் 3 நிமிடத்துக்கு மேலே ஒரு மனித ஆணால் உடலுறவில் ஈடுபட முடியாது. அப்போ நாயெல்லாம் ரொம்ப நேரமாக மாட்டிக்கிட்டு நிற்கிதே சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு காரணம் வந்து என்னென்னா, இந்த நாய் பூனை போன்ற மிருகங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, அவர்களுக்கு ஒரு அமைதியான சூழலில் உடலுறவு கொள்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால இயற்கையே வந்து அவனுக்கு வந்து பக்குலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலும்பு ஒன்று அந்த ஆண் உறுப்புலேயே இருக்கும். அந்த எலும்பு என்ன ஆகும்னா, இப்படி நேராக இருக்கிற எலும்பு இப்படி திரும்பிடும். அப்போ அந்த ஆண் உறுப்பு என்ன ஆகும், அந்த பெண் உறுப்புக்குள்ளே போனோடனே இப்படி திரும்பினதுனால வெளியே வர முடியாமல் லாக் ஆகிடும். அப்போ அந்த கொஞ்சம் நேரம் கழித்து, அதாவது இந்த விந்தணுக்கள் உள்ளே போய் சினை முட்டையோடு சேர்ந்துருச்சு அப்படின்ற அளவுக்கு ஒரு டைம் கொடுத்து அந்த டைமுக்கு அப்புறம் தான் இது வெளியே வரும். ஏன்னா இல்லைன்னா வச்சுக்கிங்களேன், இந்த நாய் உடலுறவு முடித்த உடனே இன்னொரு நாய் உடலுறவு கொண்டதுன்னா இந்த ரெண்டில் யாரோட விந்தணுக்கள் வந்து கருவாக உருவாச்சுன்ற குழப்பம் ஆகிடும். அப்படின்றதுக்காக இந்த கருவானது உறுதி செய்வதற்காக இப்படி, அதாவது பாதுகாப்பான சூழல் இல்லாத மிருகங்களுக்கு பூரா இந்த மாதிரி அந்த பக்குலா அப்படின்ற எலும்பு இருக்கும். மற்றவங்களுக்கு மற்ற மிருகங்களுக்கு அந்த எலும்புகள் இருக்காது. உதாரணத்துக்கு மாடு, ஆடு, குதிரை போன்ற மிருகங்களுக்கெல்லாம் அந்த பக்குலான்ற எலும்பு இருக்காது. மனிதர்களுக்கும் அந்த எலும்பு கிடையாது. இதைத்தான் வந்து பைபிளில் வந்து முதல் ஒரிஜினல் கதையில், இப்போ இருக்கிற பைபிளில் ஒரிஜினல் கதையில் வந்து ஆதாமோட பக்குலால இருந்து தான் ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய எலும்பை எடுத்து தான் ஏவாளை படைத்தார் அப்படின்னு சுமேரிய கதையில் வரும். அந்த கதையை இவங்க மாற்றி எழுதும்போது என்ன பண்ணிட்டாங்க, விழா எலும்புலேருந்து எடுத்து படைச்சார் அப்படின்னு எழுதிக்கிட்டாங்க. சரியா? அப்போ நீங்கள் வந்து இப்படி ஒரு மன அழுத்தம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வேறு ஒன்றும் செய்ய வேணாம். பக்கத்தில் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் யாராவது இருப்பார். ரொம்பலாம் ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்லாம் வேணாம். எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்கிட்டே போவாங்க. ஒரு 100 ரூபா 150 ரூபா ஃபீஸ் வாங்குவார். உங்களோட சந்தேகங்களெல்லாம் பூரா விளக்குவார். வயாகிரான்னு ஒரு மாத்திரை இருக்குது. உண்மையிலே சில பேருக்கு வந்து அந்த ஆண் உறுப்பு விரைப்புத்தன்மை கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வயாகிரான்ற மாத்திரையை எழுதி கொடுப்பாரு. அது sildenafil சிட்ரேட் அப்படின்னு ஒரு மாலிக்யூல். அது ஆக்சுவலாக வந்து இருதய நோய்க்காக ஆராய்ச்சி செய்யும்போது உருவாக்கப்பட்ட ஒரு மருந்து. ஆனால் அது ரத்த ஓட்டத்தை வேகமாக்குது அப்படின்றது பிற்காலத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டு அது செக்ஸ் மாத்திரையாக மாறிப்போச்சு. அது முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது வந்து இருதய நோய் சம்பந்தமாக உள்ள ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, ஆண் உறுப்புக்கு நிறைய ரத்தம் பாயும். அப்போ நிறைய ரத்தம் பாயும் போது விரைப்புத்தன்மை வேகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது. அதிலே சில பேருக்கு இந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், சீக்கிரமாக விந்து வெளியே வந்து விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதையும் சொன்னீங்கன்னா அதுக்கும் இன்னொரு மாத்திரை இருக்குது, மருந்து இருக்குது, டெபாக்சிட்டின் அப்படின்னு பேர். டெபாக்சிட்டின் அப்படின்னு. இதெல்லாம் போய் கடையில் நீங்களே வாங்கி சாப்பிட்றாதீங்க. ஏன்னா உங்களுக்கு பிபி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா உங்கள் உடலை பரிசோதித்து அதுக்கு எந்த அளவு உள்ள டோசேஜில் மாத்திரை சாப்பிட்டா சரியாக இருக்குன்றதை மருத்துவர் தான் சொல்ல முடியும். சரியா? நான் பேர் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக இந்த பேரெல்லாம் போய் கடையில் சொல்லி நீங்களே மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க. செல்ஃப் மெடிக்கேஷன் பண்ணவே கூடாது. டாக்டரை போய் பாருங்கள். நான் வந்து இந்த மருந்து இருக்குன்றது உங்களுக்கு அவேர்னஸ்க்காக தான் நான் சொல்கிறேனே தவிர இந்த பேரை கொண்டுக்கிட்டு நீங்களாக போய் வாங்கி சாப்பிடாதீங்க. மாத்திரையெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. ஒரு மாத்திரையே வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபாயோ 50 ரூபா தான் ஒரு மாத்திரை. இதை வாங்கி ஒரு 150 ரூபா கொடுத்து ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணி ஒரு 150 ரூபாய்க்கு 4 மாத்திரை கொடுப்பாங்க ஒரு ஸ்ட்ரிப்பில். அதை வாங்கி சாப்பிட்றத விட்டுவிட்டு போய் 5000 இருந்தால் பரவாயில்ல, இந்த லாட்ஜ் வைத்தியர்லாம் 30,000 40,000 வாங்குறவங்கலாம் இருக்கிறாங்க. அவன்கிட்ட கொண்டு காசையும் இழந்து மனசு சோர்வடைஞ்சு இதில் அந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் வராது. தயவு செய்து மருந்துகளை நீங்கள் நவீன மருத்துவர்கள்ட்ட போங்க. செலவு இருக்காது. முதல்ல பெரிய செலவெல்லாம் இருக்காது. வயகரானோடனே நீங்கள் எல்லோரும் என்னவோ ரொம்ப காஸ்ட்லியான மாத்திரைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாத்திரையோட ஒரு மாத்திரையோட விலையே வந்து 40 ரூபாயோ 50 ரூபா தான். சரியா? 40 ரூபா 50 ரூபாவில் முடிகிற மேட்ருக்கு 50,000 30,000 செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. செலவு பண்ணுறது மட்டும் இல்லை, மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தின் காரணமாக மனைவிட்ட சரியாக பேச மாட்டாங்க.
ஏன்னா பேசினா இதை பற்றின பேச்சு வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு பேசுகிறதையும் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியெல்லாம் பல்வேறு குழப்பங்கள்லேயும் இதுலேயும் சிக்கி சாவாதீங்க. அதான் நல்லா புரிஞ்சுங்க. பயாலஜி படி 2 to 3 minutes தான், அதுக்கு மேலே பண்ண முடியாது. பண்ணாலும் அந்த பெண்ணுக்கு எரிச்சலாக இருக்கும். புரியுதுங்களா? இப்படி கையை போட்டு தேய்ச்சிட்டே இருக்க முடியுமா? அரை மணி நேரம் தேய்ச்சிங்கன்னா என்ன புண்ணாயிரும். சரியா? அதையும் புரிஞ்சுக்கிங்க. இது வந்து யாரும் பேசுறது இல்லைன்றது தான் பிரச்சனை. ஓப்பனாக உடச்சி யாரும் பேசுறது இல்லை. பேசுகிறவங்க பூரா வேறு ஏதாவது பேசுகிறது. அப்படிலாம் செய்யாதீங்க. சரியா? ஒரு மருத்துவரை சந்திங்க. மருத்துவர் தான் இதுக்கு வந்து சரியான தீர்வு சொல்லக்கூடியவர். உங்கள் உடல் நிலை, உங்கள் வயது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த வயதுக்கு இந்த உடல் சூழலுக்கு நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி மாத்திரை சாப்பிட்டா சரியாக இருக்கும், என்ன டோசேஜ் அப்படின்றத அவங்க தான் கரெக்டாக உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ மன அழுத்தத்தை விட்டு விடுங்கள். செக்ஸை பற்றி இப்போ தாராளமாக பேசுங்க. பேசக்கூடாதுன்னுலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி எந்த தப்பும் கிடையாது. சரியா? ஸோ இப்படி மன அழுத்தம் இருந்தால் கூச்சப்படாமல் மருத்துவரை அணுகுங்கள். அடிபட்டால் கை உடஞ்சிருச்சுன்னா டாக்டர் தானே போய் பார்க்குறோம். அது மாதிரி இதையும் ஒரு விஷயமாக பாருங்களே தவிர இதை வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாக்காதீங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.